தூத்துக்குடியில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார் மத்திய பட்ஜெட் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார் இந்த இந்த நிதிநிலை நிதிநிலை அறிக்கை அறிக்கை தாக்கல் நிதிநிலை அறிக்கையா அல்லது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கையா என்பதை நிதியமைச்சர் சொல்ல வேண்டும் ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கை இந்த நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் எதற்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் நிதியை எதற்காக பீகாரிலும் ஆந்திர பிரதேசத்திலும் சென்று அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்ன காரணம் இதுதான் சந்தர்ப்பவாதம் பாசிசம் என்பது தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் என்னென்ன செய்வோம் நிதி ஆதாரத்தை ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் தருவோம் என்று உறுதிமொழி அளித்ததின் பேரில இப்போது எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களுடைய நிதியையும் எடுத்து இரண்டு மாநிலங்களுக்கு கொடுப்பது என்ன நியாயம் என்ன நீதி இதுதான் பாசிச ஆட்சி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம் யாரையும் பொருட்படுத்த மாட்டார்கள் இந்த தேசத்தை மக்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இவருடைய ஆட்சியை தற்காலிகமாக தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட பெரிய தவறை நிதி அமைச்சகமும் ஒன்றிய அரசும் செய்திருக்கிறது காங்கிரஸ் கோரியும் இதை வன்மையாக கண்டிக்கிறது பதினை மழைக்கால தடுப்பு வெள்ள நிவாரண நிதி இருக்காங்க ஆனா அந்த பதினாயிரம் கோடி தமிழ்நாடு கிடையாது கர்நாடகா கிடையாது கேரளா கிடையாது புதுச்சேரி கிடையாது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் கடந்த டிசம்பர் மாதம் நூறு ஆண்டுகள் கண்டிராத வெள்ளம் காற்றாற்று மழை பெய்தது தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு பெரிய அனைவருக்கும் தெரியும் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல ஆட்சி மாற்றம் வந்திருக்கு இந்த நிதிநிலையாக ஏதாவது அறிவிப்பு செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா எந்த விதத்திலும் தமிழ்நாடு என்ற பெயரையே நிதியமைச்சர் எச்சரிக்கவில்லை இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடை புறக்கணிக்கிறது ஒன்றிய அரசு நான்கு மிக முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் காங்கிரஸ் போர் இயக்கத்தின் சார்பாக வைப்பது என்னவென்றால் மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் திட்டத்தை ஆதரித்து விட்டு பணம் ஒதுக்குகிறோம் என்று பணம் ஒதுக்காமல் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டார்கள் கடந்த ஆண்டு இப்போது மூன்றாவது முறையாக ஆட்சி வந்திருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறார் தமிழ்நாட்டை ஏன் ஓரங்கிட்டுகிறார் மக்கள் திறவு போராட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடத்த வேண்டும் காங்கிரஸ் பேரியக்கம் கேட்டுக்கொள்கிறது